உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, நேற்றைய தினம் லண்டனிலிருந்து கிளாஸ்கோ சென்ற ஒரு விமானத்தில் ஒரு சைக்கோ சங்கி அல்லாஹ் அக்பர் என்று பேர் சொல்லி இந்த விமானத்தில் குண்டு வைக்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கான். இதன் மூலம் முஸ்லீம் சமூகத்தை மிகப்பெரிய அளவில் கேள்விக்குள்ளாக்கி அவர்களை பின்னடைய வைக்கணும் அப்படிங்கிறதான் அவனுடைய இலக்காக இருந்திருக்கு. ஸோ இது எப்படி நடந்துச்சு, இதற்கு பின்புலங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை குறித்தும், இன்னும் முஸ்லீம் பெயர்களில் என்னென்ன வகையான போலி விஷயங்களை பரப்பி ஒரு சமுதாயத்தை பின்னடைய செய்ய இந்த சங்கிகள் மற்றும் ஜியோனிச செயல்பாட்டாளர்கள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களையும் சற்று விரிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காம கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, உலகம் முழுக்க இஸ்லாமோபோபியா, இஸ்லாமிய வெறுப்புத்தன்மை என்பது இன்னைக்கு நிறுவனமயமாக்கப்பட்டிருக்கு. எந்த அளவு சாதி என்பது நிறுவனமயமாக்கப்பட்டிருக்கோ அந்த அளவு இஸ்லாமிய வெறுப்பு சிந்தனையும் நிறுவனமயமாக்கப்பட்டிருக்கு. இது களத்துல போலியான பெயர்களில் இருந்து முஸ்லீம் வெறுப்பு சிந்தனையில உருவாக்கின விளைவு இன்னைக்கு என்ன இருக்குன்னா, முஸ்லீம்களை கண்டாலே என்ன ஆகிறது, ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தும் தன்மையில தான் இன்னைக்கு பொது சமூகமும் இருக்கு. இதற்கு சினிமா ஒரு முக்கியமான காரணியா இருந்திருக்கு. பல்வேறு சினிமாக்கள்ல தீவிரவாதிகள் அப்படின்னாலே முஸ்லீம்கள் தான் அப்படிங்கிற அடையாளப்படுத்தினதன் விளைவு இன்னைக்கு என்னன்னா, முஸ்லீம் சமூகத்தை கண்டாலே, குறிப்பாக அவருடைய தோற்றங்கள், தாடி தொப்பி போட்டிருந்தாலோ அல்லது ஜுப்பா அணிந்திருந்தாலோ, பெண்கள் பருதா அணிந்திருந்தாலோ, ஒன்று அடிமைத்தனம் என்று பார்க்கப்படும், அல்லது பிற்போக்குவாதம் என்று பார்க்கப்படும், அல்லது இது நிச்சயமாக ஒரு தீவிரவாத தன்மையில தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலையை நோக்கி தான் இன்னைக்கு அவருடைய அடையாளங்கள் எல்லாமே, அவர்கள் கண்ணியமாக நினைக்கக்கூடிய அடையாளங்கள், அவருடைய தாடி, ஜுப்பா, தொப்பி என்பது நபிகள் நாயகத்துடைய பின்பற்றி அவர்களை நேசித்து அவர்கள் கற்றுக் கொடுத்த சுன்னத் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றக்கூடிய அடையாளங்கள். ஸோ இது ஒரு பக்கமும், பருதா என்று சொல்லக்கூடிய ஒரு கண்ணியமான ஆடை, அந்த ஆடையும் கிட்டத்தட்ட ஒரு சிக்கலுக்குள்ளான நிலையை நோக்கி தான் இன்னைக்கு முஸ்லீம் பெயர்களை பயன்படுத்தி ஒரு போலியான நிலையை உருவாக்கி இருக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு சமூகம் மிகப்பெரிய பின்னடைவதற்கு இது ஒரு காரணியா இருக்கு. ஸோ இந்த இக்கட்டான சூழல்ல தான் இன்னைக்கு லண்டன்ல இருந்து கிளாஸ்கோ என்று சொல்லக்கூடிய நாட்டுக்கு பயணித்த ஒரு விமானம், இந்த விமானம் சரியா கிளம்பி ஒரு 6-7 மணி நேரங்கள்ல விமானத்துல சொல்லப்போனா அது ஒரு இடைநிலை அப்படின்னு சொல்லலாம். அங்க ரீச் ஆவதற்கு ஒரு குறிப்பிட்ட மணி லண்டன்லேருந்து கிளாஸ்கோ செல்லக்கூடிய ஒரு விமானம் இந்த நேரத்தில் தான் லண்டன்லேருந்து கிளாஸ்கோவுக்கு ஒரு விமானம் கிளம்பியிருக்கு. கிளம்பி சரியாக 1 மணி அல்லது 2 மணி நேரத்திற்குள்ள அந்த விமானம் எந்தவித சத்தமும் இல்லாமல் நிசப்தமாக அமைதியாக சென்று கொண்டிருக்கிறது. செல்லக்கூடிய வேளையில பாத்ரூம் போயிட்டு ஒருத்தன் நடந்து வரான். நடந்து வந்த பின்னாடி அந்த விமானத்துடைய மைய பகுதியிலிருந்து மிகப்பெரிய உள்ள வார்த்தைகளை வெளியிடுறான். என்ன வார்த்தைகள்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக ட்ரம்ப்புடைய கதை முடிய போகுது, அமெரிக்காவுடைய கதை முடிய போகுது அப்படிங்கிற விஷயங்களை சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு முஸ்லீமை போலவே என்ன பண்ணியிருக்கிறான், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்ற வார்த்தைகளை பயன்படுத்தி இந்த விமானத்துல நான் வந்து குண்டு வைக்க போறேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கான். ஆரம்பத்தில் இவன் பேசின வார்த்தைகள் எல்லாமே நகைச்சுவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த விமானத்துல பயணிக்கக்கூடிய பயணிகள் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இவன் செய்யக்கூடிய செய்கைகள் செயல்பாடுகள் எல்லாமே ஒரு அச்சுறுத்தலுக்கு உள்ளாயிருச்சு. ஸோ பயணிகள் எல்லாமே பயந்துடுறாங்க. இவன் விடலை, மீண்டும் மீண்டும் 2 முறை இந்த வார்த்தையை சொல்றான், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு. ஸோ இவன் ஏதாவது பண்ணிடுவானோ, கையில் ஏதாவது ஆயுதங்கள் வச்சிருப்பானோ, விமானிகளில் பயணிக்கக்கூடிய பயணிகள் உயிருக்கு ஆபத்தாயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த விமானத்தில் பயணித்த பாதுகாவலர்கள் எல்லாமே மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்குள்ளாகி சுற்றி சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுல ஒரு திறமையாக தைரியம் கொண்ட ஒரு பாதுகாவலர் விரைவாக அந்த நபர் மேல பாய்ந்து அவனை கீழே தள்ளி விட்டு அவன் கை காலெல்லாம் பிடிச்சி நெருக்கி அப்படியே வச்சிருக்கிறாரு. அவனுடைய பையை பிடுங்கியிருக்காங்க. உள்ளுக்குள்ளே தானே ஏதாவது வச்சிருப்பாங்க, பாம் கீம் ஏதாவது வச்சிருந்தாங்க. ஸோ அதை வாங்கி உள்ள ஆய்வு செய்யக்கூடிய சமயத்தில் தான் மிகப்பெரிய அதிர்ச்சி. என்னன்னா, அவன் இந்திய நாட்டை சார்ந்தவன். இந்திய நாட்டை சார்ந்தவன் என்பதோட அல்லாஹ் அக்பர் என்ற வார்த்தை பயன்படுத்தினால அவன் முஸ்லீமா அப்படின்னு ஆய்வு செய்யக்கூடிய சமயத்தில் கிடையாது. அவனுடைய பேர் வந்து அபய் தேவதாஸ். ஸோ அபய் தேவதாஸ் என்று சொல்லக்கூடிய இந்திய குடியுரிமை வைத்திருக்கக்கூடிய நபர் அந்த ஃப்ளைட்டில் மிகப்பெரிய அளவில் நான் அமெரிக்காவுடைய கதையை முடிப்பேன், ட்ரம்ப்புடைய கதையை முடிப்பேன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கோஷங்களை எழுப்பி அதில் அல்லாஹ் அக்பர் என்ற வார்த்தையை பயன்படுத்தினதன் உள்நோக்கம் என்ன அப்படிங்கிற விசாரணை தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஸோ இந்த செயல்பாடுகள்லாம் நடக்குது. உடனடியாக பயணிகள் அச்சமடைகிறாங்க. அந்த விமானம் என்பது தரையிறக்கப்பட்டு உடனடியாக அவன் பையில வந்து ஃபுல்லாக சோதனை பண்ணுறாங்க. பையில வந்து எந்த ஆயுதங்கள் எந்த வெடிப்பொருட்கள் எதுவுமே இல்லை. ஒருவேளை விமானத்துக்குள்ளே வச்சுட்டானா விமானத்துக்குள்ளேயே ஆய்வு செய்கிறாங்க, அங்கேயும் கிடையாது. இறுதியாக இவன்கிட்ட எல்லா விசாரணையும் செய்துவிட்டு இவன் மேலே 2-3 வழக்குகள் போடப்படுகிறது. அதாவது பயணிகளுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துவது, மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை உண்டாக்குனதுன்னு சொல்லிட்டு 2-3 வழக்குகள் இவன் மேலே போடப்பட்டு இன்னைக்கு சிறையில் இருக்கிறான். ஸோ இதற்கு அடுத்த கேள்வி நமக்கு என்ன வருதுன்னா, அல்லாஹ் அக்பர்னு ஏன் பயன்படுத்தணும்? அது ஒரு ஹிந்து சங்கீதம், அவன் பக்கா சங்கீதம் நமக்கு நல்லா தெரியுது. ஏன்னா அவன் பேர் வந்து அபய் தேவதாஸ், பக்கா சங்கி. ஸோ பக்கா சங்கியா இருந்து ஒரு ஹிந்துவாக இருந்து அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், மிகப்பெரிய அளவுல முஸ்லீம்களுக்கு தீவிரவாத பட்டத்தை அல்லது முஸ்லீம்கள் மிகப்பெரிய பயங்கரவாதிகள் என்ற விஷயத்தை கட்டமைப்பதற்காக இந்த வேலையை செஞ்சிருக்கிறான். ஸோ இவன் வந்து மென்டலு, மனநிலை சரியில்லைன்னு சொல்வதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்? இவன் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணியிருக்கிறான், விசா எடுத்திருக்கிறான், ப்ராப்பராக போர்டிங்லாம் முடிச்சு உள்ளே வந்திருக்கான், உள்ளே வந்து சைலண்டாக உட்கார்ந்துருக்கிறான், ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்திருக்கிறான். அப்போ இவ்வளவு தெளிவாக செய்யக்கூடிய நபன் பைத்தியக்காரனா அல்லது மனநிலை பாதிக்கப்பட்டவனா? அப்போ இவனுக்கு இஸ்லாமிய வெறுப்பு என்பது உச்சகட்டத்தில் இருந்திருக்கு. ஸோ இந்த நிலையில இரண்டு கேள்விகள். ஒன்று, ஏன் இவன் இஸ்லாம் பெயரை பயன்படுத்தி இதை சொல்லணும்? மற்றொன்று, அமெரிக்க கதையை முடிப்பேன், ட்ரம்ப்புடைய கதையை முடிப்பேன் ஏன் இவன் சொல்லணும்? ஏன்னா இவன் சொல்லக்கூடிய வேலையில பார்த்தீங்கன்னா அமெரிக்க தலைவர் ட்ரம்ப் மற்றும் யூகே லண்டனுடைய தலைவராக இருக்கக்கூடிய கிரீக் என்று சொல்லக்கூடிய நபர், இந்த இரண்டு நபர்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு முக்கியமான பொருளாதாரம் சம்பந்தமான மீட்டிங்ல வந்து நெதர்லாந்தில் வந்து இருந்திருக்கிறாங்க இந்த சம்பவம் நடக்கும்போது. ஸோ அப்போ எதற்காக இவன் வந்து அமெரிக்காவை நோக்கி ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த பேரை உச்சரிக்கணும்? இப்போ உண்மையாகவே ஒரு முஸ்லீமாக இருந்திருந்தான் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது போன்ற ஆபத்தான செயல்பாடுகள்லாம் இல்லாமல் இன்னைக்கு உலகத்துல களத்துல பல்வேறு இடங்கள்ல விடுதலை பலஸ்தீனா அமையணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா மற்றும் மேற்குலகத்துக்கு எதிராக பல்வேறு குரல்களை வந்து பல நபர்கள் எழுப்பிட்டு தான் இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ அந்த நடவடிக்கை வந்து இந்த நிலையிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கானா கிடையாது. அவர்கள் அமைதியான முறையில கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், நீங்க விடுதலை பலஸ்தீன் அமையணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ ஹவுதிகள் எடுத்துட்டீங்கன்னா அதுல அது சார்புடைய அல்லது அதில் இயங்கக்கூடியவர்கள் கூட என்ன சொல்லுவாங்கன்னா அல் மவுத் யஹூதி, அல் மவுத் அமெரிக்கா, அல் மவுத் இஸ்ராயல் அப்படிங்கிற மாதிரிலாம் பயன்படுத்துவாங்க. ஸோ ஒரு முஸ்லீம் பேர்ல இருந்து ஒரு நிலப்பரப்புல ஒரு விடுதலைக்காக குரல் எழுப்புறதுக்கும் ஒரு ஃப்ளைட்ல குண்டு வைப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு எதிர்க்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ இந்த சொல்லாடலை ஒரு முஸ்லீம் செஞ்சிருந்தா கூட நம்ம வன்மையாக கண்டிப்பாக அவனை சிறைப்படுத்துவோம். ஏன்னா நீ விடுதலையும் பேசியிருந்தா கூட ஒரு ஃப்ளைட்ல இருந்து இந்த பதற்றத்தை ஏற்படுத்திடக்கூடாது. ஆனா இவன் முஸ்லீமே இல்லை, இவன் ஒரு சங்கி, இவன் ஏன் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தணும் அப்படிங்கிற விசாரணை தான் இன்னைக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அப்ப நிச்சயமாக இந்த செயல் உலக அளவுல வந்து முஸ்லீம் சமூகத்திற்கு ஒரு பெரிய கெட்ட பேரை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை தான் ஏற்படுத்திட்டு இருக்கு. நல்லபடியாக அந்த விமானத்தில் பயணித்துக் கொண்டிருந்த பயணிகள் பதற்றம் அடையல, பாதுகாவலர்கள் பதற்றம் அடையல, சரியான முறையில் ஹேண்டில் பண்ணி அவன் பேகை சோதனையிட்டு இந்த பாஸ்போர்ட் மித்த விஷயங்களை செக் பண்ணும்போது தான் அவன் யார், அவன் பேர் என்ன அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிச்சு. ஸோ இதிலிருந்து ஒரு பெரிய இழிச்சொல், முஸ்லீம்களுக்கான இழிச்சொல் என்பது பாதுகாக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ இந்த வேலையில தான் ஒரு விஷயத்தை நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும். இஸ்லாமோபோபியா, இஸ்லாமிய வெறுப்புத்தன்மையை இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய சங்கி கும்பல், ஜியோனிச கும்பல், இன்று பல கும்பல்கள் எப்படி பயன்படுத்திட்டு இருக்காங்கன்னா, இஸ்லாம் மார்க்கம் என்னென்ன சொல்லுதோ அந்த விஷயத்துல தன்னை மாற்றிக்கொள்வது போல் அடையாளப்படுத்திக் கொள்வது. உதாரணத்துக்கு தாடி ஜுப்பாலாம் வைத்துக் கொள்வது, குரான் வசனங்களை ஹதீஸ் எல்லாம் பேசுவது, இப்படி பேசிக்கொண்டே என்ன பண்ணுவதுன்னா இஸ்லாத்திற்கு எதிராக செயல்பட்டு அந்த பழியை முஸ்லீம் சமூகத்தின் மீது போடுவது. ஒன்றும் இல்லை, நேற்றைய தினம் கேரளாவுடைய காசர்கோடில் பார்த்தீங்கன்னா ஒரு சங்கி என்ன பண்ணியிருக்கான்னா புர்கா போட்டுட்டு திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கான், குற்றங்கள் எல்லாம் ஈடுபட்டிருக்கிறான். ஸோ இப்படி ஈடுபடக்கூடிய சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய சேட்டன்மார்கள் பக்காவாக வச்சு அவனை பிடிச்சி செஞ்சு விட்டு புர்காவை கழட்டி பார்த்தா அவன் சங்கி, அவனை அங்கேயே தோலை உரிச்சு காட்டியிருக்கிறாங்க. அப்போ முஸ்லீம் சமூக பெண்களை பின்னடைய வைக்க வேண்டும், ஒரு குற்றவாளியாக ஒரு இழிப்பேரை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த புர்கா அடையாளத்தை நீங்கள் சங்கிகள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இன்னும் பல்வேறு இடங்கள்ல வந்து காதலால் நம்ம மீட் பண்றதுக்கு போய் அந்த புர்காவை பயன்படுத்துவதுன்னு சொல்லிட்டு இந்த புர்கா எனும் கண்ணியமான ஆடை இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ இதனாலேயே இவங்க பண்ணக்கூடிய இந்த சிக்கல்னாலேயே பல்வேறு அரசுகள் நீங்கள் புர்கா போட்டால் கூட முகம் தெரிகிற மாதிரி போடுங்க, கை தெரியுற மாதிரி போடுங்க, நீங்கள் யாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இன்னைக்கு கொண்டு வந்துட்டாங்க. நிலைமையை இந்த சங்கிகள் ரொம்ப கிரிட்டிக்கலாக மாற்றி வச்சிருக்காங்க. அப்போ புர்காவை ஒரு பக்கம் இப்படி கையாண்டுட்டு இருக்கிறாங்க. அதே போல முஸ்லீம் பெயரோடு சில வேலைகளை செய்து அந்த சமுதாயத்தின் மீது பலி போடுவது. இப்போ இந்தியா பாகிஸ்தான் போர் எடுத்தீங்கன்னா, அதில் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சில பயங்கரவாதிகள் தான் இந்தியாவில் பூந்து சில தாக்குதல் நடத்திட்டாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த சுற்றுலா பயணிகள் மேலே. ஸோ இதில் கூட நம்ம என்ன வைக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, உண்மையான முஸ்லீம், அதாவது இஸ்லாத்தை உண்மையாக பின்பற்றக்கூடியவன் இதை செய்ய மாட்டான். ஏன்னா அவன் பின்பற்றக்கூடிய வேதம் அதை அங்கீகரிக்கலை. என்ன சொல்லுது? ஒரு உயிரை வாழ வைத்தால் ஒட்டுமொத்த மனித குலத்தை வாழ வைத்ததுக்கு சமம், ஒரு உயிரை கொண்டு விட்டால் ஒட்டுமொத்த மனித குலத்தை கொன்றதுக்கு சமம்னு ஒரு வேதம் சொல்லக்கூடிய சமயத்துல அந்த வேதத்தை பின்பற்றக்கூடிய ஒரு நபர் எப்படி அவன் அந்த பயங்கரவாத சம்பவத்தில் ஈடுபடுவான்? அப்ப அந்த வேதத்திற்கும் அவனுக்கும் துளியலும் சம்பந்தமில்லாத ஒரு நபர் வர்றான்னா அது யார் உருவாக்கியதா இருக்கும்? மேற்குலகம் உருவாக்கியதா இருக்கும், அல்லது சில இஸ்லாத்திய எதிரிகள் உருவாக்கினதா இருக்கும். ஏன்னா இஸ்லாம் நாளுக்கு நாள் வளர்ந்துட்டே போகுது. 2030 50கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் இஸ்லாம் சமூகத்தில் வந்து மக்கள் தொகை பெருகி இருக்கும். ஏன்? இந்த சத்திய மார்க்கத்தை நோக்கி இன்னைக்கு பல மக்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். இதுதான் உண்மையான மார்க்கம், இது மெய்யான வாழ்வியல் அப்படின்னு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போ இஸ்லாத்துடைய வளர்ச்சி பொறுக்காமல் இன்னைக்கு இஸ்லாத்திற்கு இழுப்பேர் வேங்க வைக்க வேண்டும் என்று அந்த சமூகம் வந்து ஒரு மூட சமூகம், பின்தங்கிய சமூகம், பிற்போக்குவாதம் கொண்டவர்கள், பெண்களை அடிமைகளாக வைத்திருப்பார்கள்னு சொல்லிட்டு பல இட்டு கதைகளை பரப்பி விடுவது. அதே போல இன்னைக்கு பல்வேறு மத்திய கிழக்கு, மேற்காசிய நாடுகளில் கூட பல்வேறு இஸ்லாமிய பெயரில் பல்வேறு பயங்கரவாத அமைப்புகள் உருவாகும். இது எல்லாமே மேற்குலகம் உருவாக்கியது. ஒரு உண்மையான முஸ்லீம் அதை ஆதரிக்க மாட்டான், எதிர்ப்பான். ஸோ அதனால தான் நம்ம தெளிவாக சொல்றோம், இன்னைக்கு இந்த மார்க்கத்தை அழிப்பதற்காக மார்க்கத்தின் பெயராலேயே இன்னைக்கு சில கூலிப்படைகள் உருவாக்கப்படுகிறது. உருவாக்கப்பட்டு தான் இது போன்ற ஆபத்தான காரியங்கள் அது பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ அதனால நாம் தெளிவாக இருக்க வேண்டும். நம் கண்ணில் படக்கூடிய இது போன்ற விஷயங்களை நாம் வந்து அடையாளப்படுத்தணும். உண்மையான இஸ்லாம் என்ன சொல்லுது, அதை உண்மையான முஸ்லீம்கள் எப்படி பின்பற்றிட்டு இருக்கிறாங்க வாழ்க்கையில் அப்படிங்கிற விஷயங்களை நாம் வெளிப்படையாக மக்கள் மத்தியில பேச கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்ப நிச்சயமாக இன்னைக்கு ஒரு பெரிய அசம்பாவிதம் தடுக்கப்பட்டிருக்குது. அந்த சங்கிக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உச்சபட்ச தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறதான் நமது வேண்டுகோளாக காணப்படுகிறது. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.